I bakthi Pasi அன்பர்களுக்கு நம்முடைய மனங்கனிந்த வணக்கங்கள். கடவுள் பாடலை நம்ம நிறைய பாடுறோம். அந்த பாட்டெல்லாம் பொருள் உணர்ந்து சொல்லணுமா, பொருள் தெரியாம சொல்லணுமா? மாணிக்க வாசக சாமி சிவபுராணத்துல சொல்லுவார், சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் அப்படிம்பார். முதல்ல பாட்டின் பொருளை உணரணும்னா பாட்டின் பொருளை அறியணும். உங்களுக்கு பாட்டுக்கு பொருள் தேவை. சும்மா பாட்டை படிச்சு புண்ணியம் இல்லை, மனசு கடவுள்கிட்ட போகணும். அப்ப எப்ப போகும்? பொருள் தெரிந்தால் போகும். தேவாரத்துக்கு பொருள் தெரிய வேண்டுமா? திருவாசகத்துக்கு பொருள் தெரிய வேண்டுமா? திருவாய்மொழிக்கு பொருள் தெரிய வேண்டுமா? I bakthi Pasi சேனலுக்கு வாருங்கள். அதை கேட்டால் உங்களுக்கு எல்லா பொருளும் விளங்கும். எல்லா பொருளும் இதன்பால் உள அப்படின்ன மாதிரி உங்களுக்கு நல்ல உயர்ந்த சான்றோர்களுடைய பக்தி பாடல்களுக்கு பொருள் தெரிய வேண்டுமானால் I bakthi Pasi அதற்கு வாருங்கள். உங்களுடைய எல்லா விதமான பாடல்களுக்கும் மிகச் சிறப்பான முறையில் உரை விளக்கம் தரப்படும். சொல்லிய பாட்டின் பொருள் அறிந்து அதன் பின்னர் பொருள் உணர்ந்து சொல்லி சிவபெருமானுடைய திருவருளை பெறலாம். உலகம் உருண்டைன்னு நமக்கெல்லாம் தெரியும். உருண்டையா இருந்தா அதுக்கு ஒரு மையப்புள்ளி வேணுமே. மையப்புள்ளி எங்கே இருக்குன்னு ஆராய்ச்சி செய்தார்கள். அமெரிக்கர்கள் ஆராய்ச்சி செய்தார்கள். இந்த அட்சரேகை தீர்க்க ரேகை அதையெல்லாம் வச்சு கணக்கெல்லாம் போட்டாங்க. கடைசியா மையப்புள்ளி இந்தியாவில் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. இந்தியாவில் எங்கே இருக்கு அதுக்கு கணக்கெல்லாம் போட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருக்கு? சிதம்பரத்தில் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. இன்னும் கணக்கெல்லாம் போட்டாங்க. நடராஜா கோயிலுக்குள்ள இருக்கு. நடராஜா கோயில் ரொம்ப பெருசு. அதுல எங்கே இருக்கு? எந்த இடத்திலே நடராஜ பெருமான் இருந்து நடமாடுகிறாரோ நடனமாடுகிறாரோ அந்த இடம்தான் உலகத்திற்கு மையப்புள்ளி என்று கண்டுபிடித்தார்கள். நம்ம தமிழர்கள் அந்த காலத்தில நடராஜாவை அந்த இடத்திலே கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரவி யோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடஞ்செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
அந்த நடராஜ பெருமானுடைய கோயில் தில்லையிலே இருக்கிறது. இந்த கோயிலில் இருந்துதான் அருணகிரிநாத சுவாமிகள் பாடிய திருப்புகழ் வெளிப்பட்டது. நம்ம இப்ப பார்க்க போறது திருப்புகழும் அருணகிரிநாதரும். அந்த காலத்துல ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்னு அதை ஒட்டிய ஒரு காலகட்டம். சிதம்பரத்திலே உள்ளவர்கள் தீட்சிதர்கள், தில்லைவாழ் அந்தணர்கள்னு பேரு. மூவாயிரம் பேரு. அதுல நடராஜாவும் சேர்த்து மூவாயிரம் பேரு தில்லைவாழ் அந்தணர்கள். அவங்க தான் அந்த கோயிலுக்கு பொறுப்பு. இன்னும் சொல்ல போனா அந்த கோயிலுக்கு உரிமையாளர்கள் அவர்கள்தான். வழக்கு மன்றத்துக்கு ஒரு வழக்கு வந்தது. அரசாங்கம் சொல்லிற்று, இந்த கோயில் எங்களுக்கு சொந்தம், தில்லைவாழ் அந்தண பெருமக்கள் கோயில் எங்களுக்கு சொந்தம் என்றார்கள். கடலூரிலே முன்சீப் கோர்ட்டிலே ஒரு வழக்கு வந்தது. யாருக்கு சொந்தம் இந்த சிதம்பரம் கோயில், யாருக்கு சொந்தம்? அவர் கேட்டார் நீதிபதி, ஆமா நீங்க மூவாயிரம் பேரும் எங்களுக்கு சொந்தம்னு சொல்றீங்களே, அதுக்கு என்னமாவது பழைய ஆதாரம் இருக்கா? ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி மற்றயலார்த்தங்கள் காட்சியில் மூன்றில் ஒன்று காட்டுக. பழக்கத்தில் இருக்கா அல்லது ஏதாவது ஆதாரம் இருக்கா? கேட்ட உடனே இந்த தில்லைவாழ் அந்தண பெருமக்கள் ஒரு பாட்டை எடுத்து போட்டாங்க. அந்த பாட்டு தாது மாமலர் அப்படின்னு தொடங்குற சிதம்பர திருப்புகழ். சிதம்பரத்துக்கு பழைய பேரு தில்லை, சித்தம்பரம் என்பது பின்னால வந்த பேரு. தேவார காலத்திலே சிதம்பரங்கிற பேரு கிடையாது. தேவாரத்திலே பொன்னம்பலம் தில்லையம்பலம் அப்படித்தான் வரும். தேவார காலத்திலே அதுக்கு கோயில்னு பேரு. கோயிலுன்னாலே சைவத்திலே சிதம்பரம் தான், வைஷ்ணவத்திலே ஸ்ரீரங்கம் தான். இப்போ ஒரு பாட்டை எடுத்து போட்டாங்க. பாட்டு என்ன பாட்டு? தாது மாமலர். அந்த பாட்டிலே மூவாயிரம் வேதியர் வேத நூல் முறை வடுவாமே பூசனை புரி கோவே அப்படின்னு ஒரு வரி வருது. இதை எடுத்து காமிச்சாங்க. நீதிபதி கேட்டார், இந்த நூலுக்கு என்ன பெயர்? திருப்புகழ். இதை எழுதினது யார்? அருணகிரிநாத சுவாமிகள். அப்படியா? அவர் எந்த நூற்றாண்டில் வாழ்ந்தார்? பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி அறுபது அதை ஒட்டிய ஒரு காலகட்டம்.
ஆச்சரிய நீதிபதிக்கு. அப்போ ஆயிரத்தி நானூத்தி சொச்சத்தில இருந்து இப்போ ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது வரைக்கும் கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளுக்கு மேல் நீங்கள் தான் இந்த ஆலயத்தை பரிபாலனம் செய்கிறீர்களா? தில்லைவாழந்தன பெருமக்கள் ஆமாம் என்றார்கள். தீர்ப்பு தில்லைவாழந்தன பெருமக்களுக்கு வந்துவிட்டது. நடராஜா கோயில் தில்லைவாழ் அந்தண பெருமக்கள் மூவாயிரம் பேருக்கு சொந்தம். அந்த முன்சீப் கோர்ட்டில் ஒரு நீதிபதி, அவருக்கு வடக்குப்பட்டு தா சுப்பிரமணிய பிள்ளைன்னு பேரு. முருகன் பேரு சுப்பிரமணியம். பழனிமலை மேல் நின்ற சுப்பிரமணியா அமரர் பெருமாளே என்று திருப்புகழ் பாடும் அந்த சுப்பிரமணியம். அவர் பேர் என்ன சொன்ன? வடக்குப்பட்டு தா சுப்பிரமணிய பிள்ளை. அவருக்கு ஒரே ஆச்சரியம், ஒரு திருப்புகழை வைத்துக் கொண்டு நடராஜ பெருமானுடைய இந்த சிறந்த ஆலயத்தை இவர்கள் தங்களுக்கு உரிமை என்று நிலைநாட்டி விட்டார்கள். இன்னும் திருப்புகழ் இப்படி இருக்கான்னு கேட்டாராம். அவங்க சொன்னாங்க, திருப்புகழ் இருக்கு, எங்களுக்கு நாலஞ்சு திருப்புகழ் தெரியும், ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க. கனக சபை மேவும் எனது குருநாதர் கருணை முருகேச பெருமாள்கான், கனக நிறவேத நபயமிடமோது கரகமல ஜோதி பெருமாள்கான். இந்த மாதிரி திருப்புகழ் அருமையா இருக்கு சிதம்பரத்துக்கு. ஒரு ஏழெட்டு பாட்டு கிடைச்சது. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? நீதிபதி வேலையை விட்டுட்டார். திருப்புகழை தேடு, தமிழ்நாடு முழுக்க போ. வீடு வீடா போனார், ஆதீனங்களுக்கு போனார், ஆசிரமங்களுக்கு போனார். எங்கெல்லாம் தமிழ் ஏடு இருக்கோ அங்கெல்லாம் சுப்பிரமணிய பிள்ளை தேடினார். கிட்டத்தட்ட ஆயிரம் திருப்புகழ் கிடைச்சது. திருப்புகழ் மொத்தம் பதினாறாயிரம் பாட்டு. அருணகிரிநாத சுவாமி அதை பாடுகிறார். திருஞான சம்பந்தர் மாதிரி நான் பாட வேண்டும் என்று கேட்கிறார். பூமியதனில் பிரபுவான புகலியில் வித்தகர் போல அமிர்தகவி தொடை பாட அடிமைதனக்கு அருள்வாயே. புகலியில் வித்தகர்னா சீர்காழியில் பிறந்த திருஞான சம்பந்தர், அவர் மாதிரி நாம் பாடணும். பதினாறாயிரம் பாட்டு பாடினாராம். நமக்கு கிடைச்சது ரொம்ப கொஞ்சம், பத்துல ஒரு பங்கு கூட கிடைக்கல. பதினாறாயிரம் பாட்டிலே வடக்குப்பட்டு சுப்பிரமணிய பிள்ளை ஆயிரம் பாட்டை கண்டுபிடிச்சார், தேடினார், தொகுத்தார். தமிழ் தாத்தா சாமிநாதையர் அந்த காலத்தில் சங்க இலக்கியங்களை தொகுத்த மாதிரி இவர் தொகுத்தார்.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு அதை ஒட்டிய சமயத்தில் அதை நூலாக வெளியிட்டார். நமக்கு அப்புறம்தான் திருப்புகழ் கிடைச்சது. அவருக்கு பெயர் வடக்குப்பட்டு தா சுப்பிரமணிய பிள்ளை. அவர் மகனுக்கு பெயர் செங்கல்வராய பிள்ளை. தொண்ணூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்தவர். அவர் இன்னும் திருப்புகழ்களை தேடி கண்டுபிடித்தார். பின்னாலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி சொச்சம் திருப்புகழ் நமக்கு கிடைச்சது. நாம் வடக்குப்பட்டு சுப்பிரமணிய பிள்ளைக்கும் அவருடைய மகன் செங்கல்வராய பிள்ளைக்கும் பெரும் கடன் பட்டிருக்கிறோம். ஆமா, இந்த திருப்புகழுக்கு என்ன பெருமை? இன்னைக்கும் திருத்தணி கோயில்ல மலைக்கு பின்பக்கத்துல அந்த சுப்பிரமணிய பிள்ளையினுடைய சமாதி இருக்கிறது. பல பேர் சென்று வழிபட்டு வருகிறார்கள். திருப்புகழுக்கு என்ன பெருமை? திருப்புகழ் படிச்சா என்ன சார் கிடைக்கும்? நம்மால் கேட்கிறாங்க. பதினைந்தாம் நூற்றாண்டில் இந்த தமிழ்நாட்டில் சைவர்களும் வைணவர்களும் சண்டையிட்டு கொண்டிருந்த காலம். ரெண்டு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, இந்த கண் பெருசா அந்த கண் பெருசான்னு ரெண்டு கண்ணும் சண்டை போட்டா எப்படி இருக்கும்? இந்த கை பெருசா அந்த கை பெருசான்னு ரெண்டு கையும் சண்டை போட்டா எப்படி இருக்கும்? சைவம் ஒரு கண், வைஷ்ணவம் ஒரு கண், இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்த காலம். அந்த காலத்திலே ஆறு சமயங்கள். ஆதிசங்கரர் சொன்னபடி ஆறு சமயங்கள். சிவபெருமான் தான் முழுமுதற் கடவுள் அப்படின்னு கும்பிடுறவங்களுக்கு சைவர்கள்னு பேர். அந்த சமயம் சைவம். பிள்ளையார் தான் முழுமுதற் கடவுள், அந்த சமயம் காணாபத்தியம். முருகன்தான் முழுமுதற் கடவுள், அந்த சமயம் கௌமாரம். அம்பாள் பராசக்தி தான் முழுமுதற் கடவுள், அந்த சமயம் சாக்தம். பெருமாள் திருமால் நாராயணமூர்த்தி அவர்தான் முழுமுதற் கடவுள், அந்த சமயம் வைணவம். அதெல்லாம் கிடையாது. நம்ம கண்ணுக்கு தென்படக்கூடியவர் சூரிய பகவான் மட்டுமே. மற்றவங்களை பார்க்க முடியாது, சூரியனை பார்க்கலாம். எனவே நமக்கெல்லாம் தலைவர் முழுமுதற் கடவுள் சூரிய நாராயண மூர்த்தியாகிற சிவசூரியன் என்று வழிபடுகின்றார்களே அவர்கள், அந்த சமயம் அதற்கு பெயர் சௌரம். ஆக ஆறு சமயங்கள். இந்த ஆறு பேரும் சண்டை போட்டு கொண்டார்கள். சாக்தம் பெரிதா, சௌரம் பெரிதா, சைவம் பெரிதா, வைணவம் பெரிதா, காணாபத்தியம் பெரிதா, கௌமாரம் பெரிதா என்று சண்டையிட்ட காலத்தில் அருணகிரியார் தோன்றினார். ஆறு சமயத்தையும் ஒன்றாகச் சேர்த்தார். முருகனை பாடினார். ஆனால் முருகனை பாடும் பொழுது பக்கத்திலே பெருமாளை பாடுவார், அம்பாளை பாடுவார், பிள்ளையாரை பாடுவார். ராமனுக்கு தாலாட்டு கவிச்சக்கரவர்த்தி கம்பன் கூட பாடலை.
அருணகிரிநாத சுவாமி பாடுறார். எந்தை வருக ரகுநாயக வருக, மைந்த வருக மகனே இனி வருக, என் கண் வருக எனதார் உயிர் வருக, அபிராம இங்கு வருக அரசே வருக, முளை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வரும் ஆயன் சிந்தை மகிழும் மருகா. ஆயன், ஆயன்னா யாரு? கண்ணன். ஆயர் குலத்துக்கு தோன்றிய அணிவிளக்கு. கண்ணனை பத்தி பாடிவிட்டு ராமனுக்கு கோசலை பாடிய தாலாட்ட பாடி அவனை ஆயன் என்று அழைத்து அவனுக்கு மாப்பிள்ளையேன்னு முருகன்ட்ட வந்து நிற்பார். அம்பாளை பத்தி பாடுவார், கடைசியா மகனேன்னு முடிப்பார். சிவபெருமானை பத்தி பாடுவார், கடைசியில் சிவனுக்கு மகனேன்னு முருகன்ட்ட வந்து நிற்பார். எல்லாம் கடைசியில முருகன்ட்ட வந்து நிற்பார். கற்புள்ள பெண் கணவனை வழிபடுவது போலே அருணகிரிநாத பெருமான் ஆறுமுகனை வழிபட்டார். கணவனுக்கு சொந்தக்காரர்களுக்கு அவள் மதிப்பு கொடுப்பது போலே முருகப்பெருமானுடைய சொந்தக்காரர்களுக்கு மதிப்பு கொடுத்தார். அருசமய சாத்திர பொருளோனே, அறிவுள் அறிவார் குணக்கடலோனே, குருமுனிவன் ஏத்து முத்தமிழோனே, குமரகுரு கார்த்திகை பெருமாளே, ஆறு சமயங்களுக்கும் சொந்தக்காரன் முருகன் என்று நிலைநாட்டினார். அந்த காலத்திலே மதங்களுக்கு இடையிலே ஒற்றுமையை உண்டாக்கி தமிழ் அருமையாக பாடியவர் அருணகிரியார். அருணகிரி மாதிரி தமிழ் பாடியவர்கள் கிடையாது. முருகா கனத்த செந்தமிழால் உனையே தினம் நினைக்கவும் தருவாய். செந்தமிழ் கனமான செந்தமிழாம், கனத்த செந்தமிழால் உனையே தினம் நினைக்கவும் தருவாய் அப்படின்னு கேட்டவர் அருணகிரியார். சிகராத்திரி கூறிட்ட வேலும் செஞ்சேவலும் செந்தமிழால் பகரார்வம் ஈன். நான் தமிழால் பாட வேண்டும், உன்னை பாட வேண்டும் முருகா, ஆடும் வரிவேல் அணிசேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். இப்படியெல்லாம் கேட்டவர் அருணகிரியார். ஆமா, அந்த திருப்புகழுக்கு என்ன பெருமை? திருப்புகழ் பாடினால் என்ன கிடைக்கும்? அதை சொல்லிட்டு அருணகிரியார் வரலாற்றையும் திருப்புகழையும் ஓரளவுக்கு நாம் சிந்திக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னால மதுரையிலே திருப்புகழ் சாமி ஐயர் என்று ஓர் அந்தணர் வாழ்ந்தார். அவருக்கு பேரு லோகநாத ஐயர்னு பேர். ராமநாதபுரத்திலே இருந்தவர் பின்னால் மதுரைக்கு வந்தார். அருணகிரிநாதர் அவரை இறுக பற்றி கொண்டு விட்டார். திருப்புகழ் சாமி ஐயர் கனவிலே ஒரு காட்சி கிடைத்தது. மேலே கோபுரத்திலே இருந்து அருணகிரியார் விழுவது போலவும் முருகப்பெருமான் அவரை இரு கரங்களால் தாங்குவது போலவும் ஒரு காட்சி திருப்புகழ் சாமி ஐயருக்கு கிடைத்தது. அதிலே அவர் திருப்புகழுக்கு அடிமையாகிவிட்டார்.
திருப்புகழ் பாடல்களை பாடினார், இசையமைத்து பாடினார், பல பெருமக்களை அழைத்து வந்து திருப்புகழ் பாடச் சொல்லிக் கொடுத்தார், தத்துவார்த்த பிரசங்கம் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் திருப்புகழ் சபையை மதுரையில் திருவாலவாய் சிவபெருமான் கோயிலில், மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. இன்னைக்கு நூத்தி நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு. அந்த சபை இன்றைக்கும் மிக சிறப்பாக அத்தனை பேருக்கும் திருப்புகழை வாரி வாரி வழங்கிக் கொண்டே இருக்கிறது. சபையினுடைய நூற்றாண்டு விழா நிறைவடைந்து விட்டது. அந்த காலத்துல ஒரு எண்பது தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னால திருப்புகழ் சாமி ஐயருடைய மகள் சுப்புலட்சுமி, அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தார்கள். அந்தணர் இல்லம், பல பேர் வருவார்கள், பார்ப்பார்கள், பஜ்ஜியும் சொஜ்ஜியும் சாப்பிடுவார்கள், போய்விடுவார்கள். மனசு கவலை, எப்படியாவது இந்த பொண்ணுக்கு கல்யாணமாக வேண்டுமே முருகா என்று திருப்புகழ் சாமி ஐயர் முருகனை இறுக பிடித்து கொண்டார். அன்னைக்கு ஒரு மாப்பிள்ளை வந்தார். அந்த மாப்பிள்ளைக்கு தியாகராஜன்னு பேர். நல்ல செவப்பா அழகா இருந்தார். அந்த மாப்பிள்ளைகிட்ட போய் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா அப்படின்னு கேட்கணும். பொண்ணை காமிச்சாச்சு. சுப்புலட்சுமிங்கிற பொண்ணு அழகான பொண்ணு, அறிவுள்ள பொண்ணு. அந்த மாப்பிள்ளை என்ன கேட்டார் தெரியுமா? உனக்கு பாடத் தெரியுமா? இதெல்லாம் அந்த காலம், நம்ம காலத்துல எப்படி எல்லாம் கேட்க முடியாது. ஆ, பாடத் தெரியுமா அப்படின்னு உடனே அந்த பொண்ணு என்ன சொல்லுது? பாடத் தெரியும், ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடு. அந்த பொண்ணு ஒரு திருப்புகழ் பாடியது. முருகா, நீல மயில் மீது நீ காட்சி தருகிறாய். மயில் நீளமா இருக்கு, முருகன் செவப்பா இருக்கிறான். கடல் நீளமா இருக்கு, கதிரவன் செவப்பா இருக்கிறான். உலகம் உவப்ப வலநேர்வு திரிதரு பலர்புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கு. அந்த மாதிரி முருகா, நீ நீல மயிலின் மீது வருகிறாய். அந்த மயிலின் மீது வரும் பொழுது இந்த பெண் உன்னை பார்த்து மயங்கி விட்டாள், உன் மீது காதலாகி விட்டாள். உன் கழுத்து மாலைய இந்த பொண்ணுக்கு கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்ட அற்புதமான பாட்டு. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதை குன்மணம் நாரும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்குங்குலகாலா நாளந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. வேத பொருளானவன் நான் என்று மார்தட்டக்கூடிய பெருமாளே, சூரன் மீது வேலை விட்ட பெருமாளே, உன் கழுத்து மாலை அந்த பொண்ணுக்கு கொடுக்க மாட்டியா? அருமையான பாட்டு. அந்த மாப்பிள்ளை தியாகராஜன் இந்த திருப்புகழை கேட்டாரா, அப்படியே மயங்கிட்டார். நான் இப்பவே தாலி கட்ட தயார்.
திருமணம் நடந்தது. இன்னைக்கும் நம்ம வீட்டுல மகனுக்கோ மகளுக்கோ நல்ல இடத்தில் திருமணம் நடந்து அவர்கள் நன்றாக இருக்க வேண்டுமானால் இந்த திருப்புகழை படிக்க வேண்டும். இதெல்லாம் சத்தியம். இதெல்லாம் கோயில்ல சாமிய சோதனை சாலையில வச்சு டெஸ்ட் பண்ண முடியாது. இதெல்லாம் அனுபவங்கள். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்குன் மனநாரும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்குங் குலகாலா நாளந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. எட்டு வரி பாட்டு படிச்சா இல்லறத்தில் மிக சிறப்பாக வாழலாம். திருப்புகழ் சாமி ஐயருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. திருவண்ணாமலைக்கு போவார். ஒவ்வொரு கார்த்திகையும் மலையை சுத்துவார். மலையை சுத்தி வர்ற பொழுது இசையோட திருப்புகழ் பாடிக்கிட்டே போவார். ஞான சம்பந்த சுவாமிகள் கூட இத்தனை தாளக்கட்டு வச்சு பாடலை. அருணகிரிநாதர் அத்தனை தாளக்கட்டு வச்சு பாடினார். சந்தத்தோடு பாடியது திருப்புகழ். அற்புதமாக நம்ம திருப்புகழ் சாமி ஐயர் திருவண்ணாமலையை சுத்தி திருப்புகழ் பாடிக்கிட்டே வருவார். அப்பப்போ அதுக்கு பொருள் சொல்லுவார். பொருள் புரியாம எந்த பாட்டையும் படிக்க கூடாது. பொருள் புரிந்தால்தான் மனம் ஆண்டவனிடத்திலே செல்லும். அழகா பதில் சொல்லுவார். யாரு என்ன கேட்டாலும் சொல்லுவார். அந்த ஊரிலே அன்னைக்கு பெரிய கார்த்திகை. திருவண்ணாமலையிலே திருப்புகழ் சாமி ஐயர் அருமையா திருப்புகழ் பாடிக்கொண்டு வருகிறார். எதிர்த்தாப்புல ஒரு பெரியவர் வந்து காலில் விழுந்தார். அவருக்கு பேர் தெரியுமா? மல்லையதாஸ் பாகவதர். யார் இந்த மல்லையதாஸ் பாகவதர்? உலகங்களிலே எல்லாம் எல்லா பகுதிகளிலும் திருப்புகழை பரப்பிய புண்ணியவான் கிருபானந்த வாரியார். அவருடைய தந்தையார் இந்த மல்லையதாஸ் பாகவதர். மல்லையதாஸ் பாகவதருக்கு அந்த காலத்திலே பதினோரு பிள்ளை. நாங்கள் ஏகாதச ருத்ரமூர்த்திகள் அப்படின்னு வாரியார் சுவாமி சொல்லுவார். பதினோரு பிள்ளை, அவரு மனைவி, இவ்வளவு பேருக்கும் சாப்பாடு. கடவுள் என்ன பண்ணான் தெரியுமா? ஊரு ஊரா போய் திருப்புகழ் பிரசங்கம் பண்ணு. மல்லையதாஸ் பாகவதர் திருப்புகழ் பிரசங்கம் பண்ணி கிடைக்கிற பணத்தை வச்சு குடும்பத்தை காப்பாற்றினார். அதுல ஒரு ஆசை. அவர் ஊரு காங்கேய நல்லூர். அங்கே முருகனுக்கு ஒரு கோயில் கட்டணும்னு ஆசை. பாருங்க, கையில நிறைய பணம் வச்சிருக்கவன் இன்னும் பணம் வேணும்னு ஆசைப்படுறான். பதினோரு பிள்ளைகளை வச்சு கஷ்டப்பட்டு சாப்பிடுறவர் கோயில் கட்டணும்னு ஆசைப்படுறார். கோயில் கட்டுறதுக்கு மனம் வேணுமா, தனம் வேணுமா? மனம் வேண்டும். மனம் இருந்தால் இறைவன் தனம் கொடுப்பான். இவர் ஒரு கோயிலை கஷ்டப்பட்டு கட்ட ஆரம்பிச்சார். முருகன் கோயில், காங்கேய நல்லூர், வேலூருக்கு பக்கத்துல. கோயில் பாதியில நிக்குது, கையில பணம் இல்லை.
நேர திருவண்ணாமலைக்கு வந்தார். திருப்புகழ் சாமி ஐயர் காலில விழுந்தார். என்ன வேணும்? கோயில் கட்டணும், பாதியில நிக்குது, முடிக்கணும். திருப்புகழ் சாமி ஐயர் பார்த்தார். இந்தா ஒரு ரூபா கொடுத்தார். ஒரு விபூதி பைய கொடுத்தார். வைத்துக்கொள், செட்டிநாட்டு பக்கம் போ, தேவகோட்டை, காரைக்குடி, பள்ளத்தூர், கண்டனூர், கானாடு காத்தான் அந்த பகுதியில் செல். அவர்கள் திருப்பணிக்கு நிறைய பணம் கொடுப்பார்கள். வீட்டில் சிக்கனமாயிருப்பார்கள், ஆலய பணிகளுக்கு அள்ளி கொடுப்பார்கள். நீ தேவகோட்டை பக்கம் போ, நகரத்தார்களிடத்திலே கேள், திருப்பணிக்கு நிறைய பணம் கிடைக்கும். இன்னொன்று என்ன? திருப்பணி நடக்கும் பொழுது ஒரு உயிர் சேதம் நிகழும். மல்லையதாஸ் பாகவதற்கு கையும் ஓடல, காலும் ஓடல. உயிர் சேதம் நிகழும். முருகன் காப்பாற்றுவான். இந்தா இந்த விபூதி பையை வைத்துக்கொள். சொன்னது யாரு? திருப்புகழ் சாமி ஐயர். மல்லையதாஸ் பாகவதர் உடனே புறப்பட்டார். செட்டிநாட்டு பக்கம் போனார். பண வசூலானது எடுத்துக்கிட்டார். காங்கேய நல்லூருக்கு போனார். முருகன் கோயில் கட்டினார். கோபுரத்திலே வேலை. அவருடைய பிள்ளை அவன் மேலே ஏறினான். சிற்பிகளுக்கு காப்பி கொடுக்க போனான். சிற்பிகளுக்கு காப்பி கொடுத்தான். கீழே இறங்குற பொழுது தடுமாறி கோபுரத்திலிருந்து கீழே விழுந்தான். பேச்சும் இல்லை, மூச்சும் இல்லை. மல்லையதாஸ் பாகவதற்கு செய்தி போயிற்று. அங்கிருந்து ஓடி வந்து பார்க்கிறார், பெற்ற பிள்ளை இப்படி கிடக்கிறான். நினப்பு வந்தது. திருப்புகழ் சாமி ஐயர் அன்றைக்கு சொன்னார். விபூதி எடுத்தார். அந்த பையன் நெத்தியில பூசினார். ஒரு திருப்புகழ் பாடினார். முருகா, யமன் வருவதற்கு முன்னால் நீ வந்து என்னை தடுத்து ஆட்கொள்ள வேண்டும். நம்ம எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு யமன் வருவான், என்னைக்கு வருவான்னு தான் தெரியாது. காலனார் வெங்கொடும் தூதர்வா சங்கொடன் காலினார் தந்துடன் கொடு போக காதலார் மைந்தரும். அருமையான பாட்டு. சுடுங்கானமே பின்தொடர்ந்தலராமுன் சூலம் வாழ் தண்டு செஞ்சேவல் கோதண்டமும் சூடு தோளும் தடம் திருமார்பும் தூயதாள் தண்டையும் காண ஆர்வஞ்சையும் தோகை மேல் கொண்டு முன் வர வேணும். முருகா, காலன் கொடுமையானவன் வருவான். அப்பொழுது எல்லோரும் அலறுவார்கள். நீ வந்து என்னை காப்பாற்ற வேண்டும். இது எந்த ஒரு திருப்புகழ்? திருச்செந்தூர் திருப்புகழ். பாடி முடிச்சாரா? பையன் எந்திரிச்சிட்டான். திருப்புகழ் பாடினால் இறந்தவர்களும் எழுவார்கள்.
யாரு நடத்தினது? நான் ஒன்னும் புராணம் சொல்லலை, நடந்ததை சொல்றேன். அந்த காலத்திலே கிருபானந்த வாரியாருடைய சகோதரர் இந்த திருப்புகழை கேட்டு எழுந்தார். காங்கேயநல்லூர் திருப்பணி மிக சிறப்பாக நடந்தது. திருப்புகழ் அமிர்தம் என்று எல்லோரும் ஒப்புக்கொண்டார்கள். இதுதான் அந்த திருப்புகழுக்குரிய மிக சிறப்பான ஒரு பெருமை. பின்னாலே வாரியார் சுவாமிகளை திருப்புகழ் சாமி ஐயர் தடுத்து ஆட்கொண்டார். அது ஒரு கதை. வாரியார் சுவாமிகள் சின்ன பையன், சின்ன பையன்னா ஒரு இருபத்தஞ்சு வயசு, வீணை கத்துக்கிட்டார் சென்னையில. அவங்க அப்பா கூப்பிட்டார்னு ஊருக்கு வந்துட்டார்.